பாடுகளின் பாதையில் பரமன் இயேசுவின் நிலை 9. இயேசு மூன்றாம் முறை மண்ணை முத்தமிடுகின்றார். சுற்றுப்புற வெண்மையும் சிவப்பு சாந்தாக குலைந்து போன உடலின் வேதனையும் இயேசுவின் திரும்பாத இயக்கத்துக்கு திரும்பவும் விளங்கிவிட்டன. ஒரு அடி எடுத்து வைக்க முடியாமல் மீண்டும் இயேசு கீழே மண்ணை முத்தமிடுகின்றார். நாமும் எத்தனை எத்தனை சோதனைகளில் மீண்டும் மீண்டும் விழுகின்றோம். சுற்றமும் சூழலும் தரும் சோதனைகள், எம்மை சூழ்ந்திருக்கின்ற மக்கள் தருகின்ற சோதனைகள், எம்மோடு வாழ்கின்ற மக்கள் தருகின்ற சோதனைகள், எம்முடைய நண்பர்கள் தருகின்ற சோதனைகளாலே நாங்கள் விழுந்து விடுகின்றோம். வலிய வரும் சோதனைகள், வலிந்து இழுந்து கொள்ளும் சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற போது சோதனைகள் வெவ்வேறு வடிவங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே வருகின்றது. ஆனால் அந்த சோதனையை தாங்க முடியாமல் நாங்கள் விழுந்து விடுகின்றோம். ஆகவே ஆண்டவர் இந்த 9ஆம் நிலையிலே நமக்கு சொல்லித் தரும் படிப்பினை என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே சோதனைகள் வருகின்ற போது அந்த சோதனைகளை தாங்குகின்ற மக்களாக நாங்கள் மாற வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகின்றார். ஆகவே சோதனைகள் வெறும் செய்தி அல்ல, அவற்றில் விழுந்து வெற்றி கொள்ள தெரியாமல் இருப்பதுதான் வேதனையாக மாறுகின்றது. ஆகவே சோதனைகள் வெறும் செய்தி அல்ல, மாறாக அந்த சோதனையை வீழ்ந்து அதிலே வெற்றி பெற முடியாமல் தவிக்கின்றோமே, அதுதான் வேதனையாக இருக்கின்றது. ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களுக்காக வேதனைப்படுகின்றார். உம்முடைய சோதனைகளில் நீ ஏன் வெற்றி கொள்ளாமல் இருக்கின்றாய் என்ற கேள்வியை ஆண்டவர் எங்களை பார்த்து கேட்கின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாலை நிலத்திலே அலகையினால் சோதிக்கப்படுகின்றார். 3 முறை சோதிக்கப்படுகின்றார். அந்த சோதனையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றார். இறை வார்த்தையை மையமாக வைத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றார். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே சோதனைகள் வருகின்ற போது அந்த சோதனைகளை நாங்கள் வெற்றி பெறுகின்ற மக்களாக இருக்க வேண்டும். அந்த சோதனையில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும், இறை வார்த்தையின்படி நாங்கள் வாழ வேண்டும், ஜெபங்கள் செய்ய வேண்டும். ஆகவே இவ்வாறாக பக்தி முயற்சியை நாங்கள் செய்ய வேண்டும், ஒருத்தர்கள் செய்ய வேண்டும். இவ்வாறாக நாங்கள் கிறிஸ்தவ புண்ணியங்களை நாங்கள் செய்கின்ற போதுதான் வாழ்விலே வருகின்ற அன்றாட சோதனைகளை எங்களால் வெற்றி கொள்ள முடியும். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்டது போல நாங்களும் சோதிக்கப்படுகின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெற்றி கொண்டது போல நாங்களும் சோதனைகளில் வெற்றி பெற வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு விரும்புகின்றார். எனவே நாளாந்தம் வருகின்ற சோதனைகளை கடந்து செல்வோம். நாளாந்தம் வருகின்ற சோதனைகளை வெற்றி பெற முயற்சி எடுப்போம். இறைவனின் பிள்ளைகளாக மாறுவோம்.
ஜேசப்பா, நாங்கள் செய்த பாவங்களாலே நீங்கள் தடுமாறி கீழே விழுந்தீங்க என்பதை நாங்கள் உணர்கின்றோம். பாவங்களிலிருந்து எங்களை கழுவியருளும். ஆமென்.